ஹலோ, வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்கள்.
நாங்கள் ஆந்திரா திருப்பதி தேவஸ்தானத்துலேருந்து பேசுகிறோம் சார். திருமலை திருப்பதி கோவில்லேருந்து.
சொல்லுங்கள் மேடம்.
திருப்பதி தேவஸ்தானத்தில் சிறப்பு குரு பூஜை யாகம் நடத்துகிறாங்க சார். அதை பற்றிய தகவல் சொல்றதுக்காக கால் பண்ணியிருக்கோம் சார்.
சொல்லுங்கள்.
பூஜைக்கான தகவல் சொல்றதுக்கு சார். இந்த பூஜை எதுக்காக பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப நலன், குடும்ப ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றத்துக்காக பண்றாங்க சார்.
ஓகே.
இது ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துற மகா குரு பூஜை யாகம் இந்த வருஷத்துல இந்த மாதம் தேர்ந்தெடுத்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
பூஜை எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆந்திரா கீழ் திருப்பதி அலமேலு மங்காபுரத்துல இருக்க தனலட்சுமி கோவில்ல பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ம். ம்.
இந்த யாகத்துல எல்லாராலும் நேர்ல கலந்துக்க முடியாதுன்றதுக்காகவும் பூஜையினுடைய பயன் எல்லா மக்களுக்கும் சென்று அடையணுன்றதுக்காக திருப்பதி தேவஸ்தான ட்ரஸ்ட் முன்வந்து ஆறாயிரம் குடும்பங்களுக்கு பூஜை பொருள் அனுப்பி வைக்க நெட்ல இருந்து ஆறாயிரம் நம்பர் தேர்ந்தெடுத்திருக்காங்க சார்.
ம். ம்.
தமிழ்நாட்டுல இருநூறு குடும்பங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம் சார். அதுல உங்களுடைய செல் நம்பர் ஒண்ணு சார்.
ம்.
இந்த யாகத்துல உங்க குடும்ப நலனுக்காக குரு பூஜை யாகம் பண்ணலாம்னு சொல்லி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கவங்க பேரு, ராசி, உங்க அட்ரஸ் கொடுக்க வேண்டியதா வரும் சார்.
ம். ம்.
உங்க குடும்ப நலன், குடும்ப ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றத்திற்காக மகா குரு பூஜை யாகம் பண்ணி வீட்டுக்கு பூஜை பொருட்கள் பார்சல் அனுப்பி வைப்பாங்க சார்.
ம். சரி.
புனிதமான இந்த பூஜை பொருட்கள் என்னென்ன என்னென்னு பாத்தீங்கன்னா லட்சுமி தேவியோட விக்கிரகம், பெருமாளோட ரெண்டு பாதங்கள், இந்த சேந்திரம் சார்.
ம்.
இது பிரமிடு வடிவில் இருக்கும். இது பண வரவு அதிகரிப்பதற்காகவும் பண விரயத்தை கட்டுப்படுத்துவதற்காகவும் பூஜை பண்ணி தராங்க.
ம்.
சாமி டாலர் ரெண்டு தராங்க. லட்சுமியோட ஸ்ரீ சக்கரம் ஒண்ணு, இருபத்தி நாலு கேரட் தங்க முலாம் பூசப்பட்ட தங்கத்தை ஐந்து சக்கரம் பதிச்சு தராங்க சார்.
ம். ம்.
இந்த ஆறு விதமான யாக பொருளோடு உங்களுக்கு பிரசாதமும் வீட்டுக்கு வரும் சார்.
ம்.
விடியற் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இருபத்தோரு மகா குருக்கள் அமர்ந்து உங்க குடும்ப நலன், குடும்ப ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றத்திற்காக மகா குரு பூஜை யாகம் பண்றாங்க பாத்தீங்களா?
ம். ம்.
அந்த யாகத்துக்கு உண்டான செலவு மட்டும் நீங்க திருப்பதி தேவஸ்தானத்துல கட்ட வேண்டியதா வரும் சார்.
ஆமாம். சரி.
யாகத்துக்கு உண்டான செலவு எவ்வளவு ஆகும்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் சார்.
சரி.
உங்களை கோவில் மூலியமா தேர்ந்தெடுத்துள்ளதால நீங்க உடனே பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை சார்.
சரி.
உங்க குடும்ப நலனுக்காக பூஜை பண்ணி வீடு தேடி பூஜை பொருட்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் நீங்க பே பண்ண வேண்டியதா வரும்.
சரி.
உங்களுக்கு இந்த யாகம் முடிஞ்சு பூஜை பொருள் வீட்டுக்கு வரதுக்கு எட்டு அல்லது ஒன்பது நாட்கள் ஆகும் சார்.
சரிங்க.
எங்க இருந்து வருதுன்னு கோவிலோட சீலோட திருப்பதி தேவஸ்தான ட்ரஸ்ட் ஸ்ரீ வாரி மூலியமா ஃப்ரம் அட்ரஸோட கவர்மெண்ட் போஸ்டல் மூலியமா வரும் சார்.
ம். சரிங்க.
உங்க ஏரியா போஸ்ட்மேன் தான் கொண்டு வந்து கொடுப்பாரு. அவர்கிட்ட நீங்க பூஜைக்கு உண்டான தொகையை தேவஸ்தான ட்ரஸ்ட் பேர்ல கட்டி பூஜை பொருளை வாங்க வேண்டியதா வரும் சார்.
சரி. சரி.
உங்க குடும்ப நலன், குடும்ப ஆரோக்கியத்துக்காக குரு பூஜை யாகப்படலாம்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா உங்க பெயர் சொல்லுங்க சார். உங்க பேர் என்னங்க சார்?
என் என் பேர் வந்து அக்பர் அலி.
முஸ்லீம்ங்களா?
ஆமாங்க.
பூஜை எல்லாம் பண்ணுவீங்களா சார் நீங்க?
நான் முஸ்லீம்ங்க. பூஜை ஏன் பண்ணுறேன்?
ஆ, அப்புறம் எதுக்கு சார் பேர் கொடுக்குறீங்க?
நீங்கள் தானே ஃபோன் பண்ணி பேசுனீங்க, கேட்டுக்கிட்டு இருக்கேன். உங்கள் பேர் என்னங்க?
ஓகே.